ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பிக் பாஸ் சீசன் எயிட் வந்து கிட்டத்தட்ட இறுதி கட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்குன்னு தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா இன்னும் மூணு வாரம் தான் இருக்குது. எல்லாருமே பயங்கரமான ஒரு காம்படிஷனில் இருக்காங்க. டோட்டலாக பத்து பேர் வந்து ஃபைனலாக செலக்ட் ஆகியிருக்காங்க. சரி ஓகே, இன்னும் வந்து ரெண்டு பேர் வந்து எப்படி இருந்தாலும் ரெடியூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேராக இருக்கட்டும் மூணு பேராக இருக்கட்டும் அது மேட்ரு கிடையாது. இப்போ ப்ரொமோ டூ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்னா யார் யார் நாமினேட் ஆகியிருக்காங்க அப்படிங்கிற லிஸ்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நான் ஆல்ரெடி வீ ஒரு வீடியோ போட்டிருப்பேன் யார் யார் நாமினேட் ஆகியிருக்காங்கன்ட்டு, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி ஓகே, யாரா நாமினேட் ஆகியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா முத்து, சௌந்தர்யா இவங்க ரெண்டு பேரை தவிர எல்லாருமே நாமினேட் ஆகியிருக்காங்க. இந்த ப்ரொமோவை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுது, முத்துக்குமரன் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் எடுத்து வைக்கிறாரு. என்ன ஸ்டேட்மெண்ட் எடுத்து வைக்கிறாருன்னா, இப்போ வந்து ஆல்ரெடி ரெண்டு ஓட்டு விழுந்துருச்சுன்னு தெரியுது, இருந்துமே எல்லாருக்குமே ஓட்டு போடாமல் சேஃப் கேம் ப்ளே பண்ணுறாங்களோ அப்படின்னு வந்து அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் எடுத்து வைக்கிறாரு. அதுக்கு அருண் வந்து அந்த சைடு என்ன பேசிகிட்டு இருக்காருன்னா, இந்த மாதிரி அவங்களோட விருப்பம், அது வந்து நம்ம வந்து இழு உள்ளே இழுத்து அவங்கள வந்து நாமினேட் பண்ணுறங்கிறது எனக்கு ஃபேராக தோணலை அப்படின்னு சொல்கிறாரு. சரி ஓகே, உங்களோட கருத்து என்னென்னு மறக்காமல் சொல்லுங்கள். என்னோடய கருத்து என்னென்னா, இப்போ வந்து இன்னொரு பத்து வாரமோ பதினஞ்சு வாரமோ கிடையாது, ஜஸ்ட்டு மூணே வாரம் தான். அதுவும் இந்த வாரம் முடிஞ்சுச்சுன்னா ஜஸ்ட்டு டூ வீக்ஸ் தான் இருக்குது. இந்த ரெண்டு வாரத்தில் நாமினேட் யாரையும் பண்ணாமல் சேஃபாக ப்ளே பண்ணி என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸே இதை வந்து சொல்லியிருக்கணும். என்னென்னா டேரெக்டாக எல்லாருமே நாமினேட்டில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்கணும். இந்த வாரமும் ஏன் இப்படி வந்து எல்லாத்தையுமே சொல்ல வச்சாங்க அப்படிங்கிறதா எனக்கு தெரியல. மேபி டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்குனால அவங்களே நாமினேட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரா என்னன்னு தெரியல. இதில் வந்து டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்கை பற்றி சொல்லி ஆகணும். ஏன் அப்படின்னா இப்போ எல்லாருமே வந்து அந்த டாஸ்க் வந்து பர்ஃபார்ம் பண்ண முடியாது, குறிப்பிட்ட சிலரால் மட்டும் தான் பண்ண முடியும். லாஸ்ட்டு சீசன் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு பேர் எட்டு பேர் அந்த மாதிரி தான் பர்ஃபார்ம் பண்ணாங்க. எனக்கு தெரிஞ்சு இதுலேயுமே எட்டு பேர் பர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இப்போ இவங்க ரெண்டு பேரும் வந்து நாமினேஷன் லிஸ்ட்டில் இல்லை. இப்போ இதை டார்கெட் பண்ணி என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ நீங்கள் ரெண்டு பேர் தான் இல்லையே, ஸோ எங்களுக்கு வந்து விட்டு கொடுங்கன்னு எல்லா ஹவுஸ்மேட்டும் கேட்க வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு முத்துக்குமாரன் வந்து விட்டு தர மாட்டான்னு தான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா அவருக்கு வந்து அந்த டிக்கெட்டு ஃபினாலே டாஸ்க்கை வின் பண்ணுறதுக்கு பயங்கரமாக பயிற்சியெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தார். அதெல்லாமே நம்ம பார்த்தோம். சரி பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. கிளைமேக்ஸில் தான் தெரியும். எனக்கு தெரிஞ்சு இது ஒரு ஃபேரான இதுவே கிடையாது. எல்லாருமே நாமினேட் பண்ணியிருந்தால் அவங்களோட கேம் லெவலும் இம்ப்ரூவ் ஆகிருக்கும், என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். குறிப்பாக சௌந்தர்யா வந்து நாமினேட் பண்ணியிருந்தால் அவங்க வந்து இந்த பர்ஃபார்மன்ஸ்னால் அவங்களோட கிராஃப் வந்து ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா லாஸ்ட்டு டூ வீக்காக பார்த்துருப்பீங்க, சௌந்தர்யாவோட ஓட் பேங்க் வந்து கொஞ்சமாக குறைஞ்சது உங்களுக்கு எல்லாத்தையுமே தெரியும். ஏன்னா மஞ்சரி, ராணுவ எல்லாமே வந்து பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகிருக்காங்க. சரி ஓகே, இப்போ சௌந்தர்யாவுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடச்சிருச்சுன்னா அவங்க எப்படி இருந்தாலும் ஓட்டில் வந்துடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஃப்ரீ பாஸ் கிடச்சிருச்சுன்னா அவங்க அந்த பர்ஃபார்மன்ஸ் இருக்குல்ல, அதுக்காகவே ஒரு க்ரௌடு வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா நிறைய பேர் சௌந்தர்யா ஃபேன்ஸாக இருந்து வேறு ஃபேன்ஸாக மாறி இருக்காங்க. இப்போ சௌந்தர்யாவுக்கு வந்து ஓட் பேங்க் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது அவங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்க டைட்டில் வின்னர் ஆகிறதுக்கு இது ஒரு நல்ல சான்ஸ்ன்னு தான் சொல்லுவேன். அதெல்லாம் இருக்கட்டும். அவங்க வந்து ஒரு பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ லைவில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே தெரியும் என்ன பேசிகிட்டு இருக்காங்கன்னா, ஒவ்வொரு குரூப்பாக உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதில் சௌந்தர்யா சொல்கிறாங்க, எனக்கு இந்த டிக்கெட் டு ஃபினாலே கிடச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஏன்னா ஃபைனல் ஸ்டேஜை போகிறதுக்கு எனக்கு ஒரு நல்ல சான்ஸாக இருக்கும், கேமில் பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கும் எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. விஷாலும் ராணுவும் வந்து அப்படியே மழுப்பிட்டு அப்படியே எஸ் ஆயிடுறாங்க. இந்த பாட்டு பார்த்தீங்க அப்படின்னா வழக்கம் போல் ஜாக்லின், தீபக், மஞ்சரி, அதுக்கப்புறமேலு முத்துக்குமரன் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ஏ எலிமினேஷன் லிஸ்ட்டு வந்து எனக்கு அன்ஃபேராக தான் இருக்குது. எல்லாருமே நாமினேட் ஆகிருக்கணும். அப்போ தான் கேம் வந்து விறுவிறுப்பாகவும் ரொம்பவுமே அக்ரெசிவாகவும் போகும். பார்க்குற மக்களை வந்து என்டர்டெயின் பண்ண வைக்கிறது, அவங்களுக்கான ஓட் பேங்க்கை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த ரெண்டு வாரம் வந்து பயன்படும். ஆல்ரெடி ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் கன்ஃபார்ம் ஆனாலுமே இந்த டூ வீக்ஸ் வந்து ரொம்பவுமே பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.